அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மக்கள் பேரியக்கத்துடைய மகத்தான மூன்றாம் தலைமுறை கடந்து நான்காம் தலைமுறையிலே எடப்பாடியாருடைய தலைமை ஏற்றிருக்கிற கழகத்தினுடைய ரத்தத்தின் ரத்தமான அனைத்து உறவுகளுக்கும் இனிய வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே உங்கள் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இவ்வளோ இவ்வளோ காலையில வரேனாக்கா, காலையில போன வாக்கிங் போனான், பேப்பர் செய்தித்தாள்களை புரட்டினா தினகரன் பேப்பர்ல அருமையான தலையங்குங்க. நான்கு தேசிய தலைவர்கள் ஒன்று கூடி இந்தியாவுடைய தலையெழுத்தையே மாற்ற போகிற அளவுக்கு உலகாங்கிதமா போட்டிருக்காங்க. எங்க தினகரன் தலையங்கத்துல அதிமுகவுடைய அதிருப்தி தலைவர்கள் ஒருங்கிணைப்பு, ஒன்றாக சந்திப்பு அப்படின்னு. நல்லா திமுகவுக்கு இதுதான் அரசியல். ஊடகங்களை உங்களுக்கு வேற எதுவும் செய்ய தெரியாது இல்லையா? உங்க சாதனைகளை சொல்லி இந்த நாலரை வருஷமா ஆட்சி செய்திருக்கிறோம், இந்த சாதனையை சொல்லி மக்கள்கிட்ட உங்களால ஓட்டு கேட்க முடியாது. அதிமுகவை பிரித்தாலும் சுவிட்ச் பண்ணணும், அதுக்கு இவங்க உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க. இந்த தொண்டர்களுக்கு நான் ஒரு அருமையான வேண்டுகோளா சொல்ல போறது என்னன்னா, ஒரு உரிமையோட இந்த மூன்று பேர் இதை நம்ம எதிர்பார்த்ததுதான். சசிகலா, சசிகலாவால் அடி அடையாளம் காட்டப்பட்டது தான் தினகரன். தினகரனால நகராட்சி தலைவராக கொண்டு வரப்பட்டவர் தான் ஓ பன்னீர்செல்வம். இது நம்ம எதிர்பார்த்தது தான். என்ன எக்ஸ்ட்ரா ஒரு உருப்படி போய் சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். அந்த உருப்படி யாரு? இங்க இருந்த வரைக்கும் உருப்படி, இனிமே எப்படி நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவர் கூட புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்துல கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டவர் தான். அவர் போனதுதான் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கிறதே தவிர அவர் ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியல. இவங்களுக்காக ஒரு குறள் ஒண்ணு சொல்லட்டுமா? திருக்குறள்ல திருவள்ளுவர் ஒண்ணு சொல்லியிருக்கார். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். விளக்கம் வேணுமா? உங்க நாலு பேர்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும், ஒரு எளிய தொண்டனா. ஏன்னா எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, உரிமை இருக்கு. இந்த நாலு பேர் என்ன பண்ணீங்க? போன சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் தனியாளா மக்கள் எழுச்சியோட இதே எடப்பாடியார் தான் தமிழ்நாடு ஃபுல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ரெட்டை இலைக்காக ஓட்டு கேட்டு அடிமட்ட தொண்டனை காப்பாற்றணும்னு அடிமட்ட தொண்டனா வராரு. ஏன் சசிகலா ஒரு பக்கம் போக வேண்டியது தானே, தினகரன் ஒரு பக்கம் தமிழ்நாடு ஃபுல்லா போக வேண்டியதானே, மக்கள் ஆதரவு திரட்ட வேண்டியதானே. ஏன் இவர் தினகரன் நீங்களும் போக வேண்டியதானே, ஓபிஎஸ் போக வேண்டியதானே. எங்க போனீங்க அப்பெல்லாம்? நீங்களும் படுக்க மாட்டீங்க, தானும் படுக்க மாட்டீங்க, தள்ளியும் படுக்க மாட்டீங்க. அதிமுகவை எப்படியாவது அழிக்கணும். உங்களுக்குள்ள என்ன ஈகோ? அதிமுக இப்ப பிளவுபட காரணம் என்ன? ரெட்டை இலை சின்னம் எதனால முடக்குச்சு? உங்க மூணு பேரால தானே. ஏன் சசிகலா ஜெயிலுக்கு போயிட்டாங்க? இதே குல்லா சின்னத்துல தினகரன் நின்னாரு, தினகரன் எழுத்து யார் நின்னுது? இதே ஓ பன்னீர்செல்வம் தானே. உனக்கு எனக்கு தினகரன் என்ன இது உங்களை பத்தி பேச நினைக்கிறீங்களா? குல்லா சின்னத்துல நின்னீங்களே ஆர் கே நகர் நேதாஜி நகர்ல தலைமை பண்போட நின்று மிகப்பெரிய அரசியல் தலைவர் மாதிரி மீடியா கிட்ட நின்னுக்கிட்டு அப்படியே நெஞ்சு நிமித்திக்கிட்டு பதில் சொல்றிய, உனக்கெல்லாம் அருகதை இருக்கா? நேதாஜி நகர்ல மொத மொத குல்லா சின்னத்தினதுல முதல் எஃப்ஐஆர் என் பேர்ல சாட்சி இருக்கிறார் வடலூருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடலூர் செயலாளர் இருக்கார். முதல் எஃப்ஐஆர் ஐம்பது பேர் கொலைவெறி தாக்குதல், ஓபிஎஸ் ஆதரவு தாக்குறாங்க, என் உயிரே போயிருக்கோம்.
நீதான் கேண்டிடேட் வந்து விசாரிச்சியா? உனக்கு என்ன தகுதி இருக்குது? அதான் கடவுள் இருக்கான் குமாரன்னு சொல்லுவாங்களே ஒரு காமெடிக்காக. அதனாலதான் குல்லாசனத்துல ஒருங்கிணைஞ்ச தொண்டர்லாம் உனக்கு வேலை செஞ்சோமே, வெற்றி பெற்றியா? தேர்தலே நடக்கல பார், இல்லைன்னா எல்லாருக்கும் எங்களுக்கு நீ குல்லா போட்டிருப்ப. அடுத்து மறுபடியும் நிக்கிற, உன்னை எழுத்து நின்னது ஓபிஎஸ், அடுத்து நின்று இருபது ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிச்சிருக்க. நல்லா புரிஞ்சுக்கோ, இது புரட்சி தலைவரால் புரட்சி தலைவரால் அந்த ஆன்மாவால் உருவாக்கப்பட்ட என்னுடைய தந்தை போல எத்தனையோ லட்சம் பேர் தியாகம் பண்ண கட்சி. நீங்களாம் ஒண்ணு சேர்ந்து இப்ப நல்லா ஒரு பேசிக்கா ஒரு சின்ன புள்ள மாதிரி ஒரு விஷயத்தை பேசுமா. நீங்க மூணு பேர் சேர்ந்து அதிமுக காப்பாற்ற போறீங்க, யாரை ஒருங்கிணைக்க போறீங்க? எந்த தொண்டரும் கூட இருக்கிறான்? இன்னைக்கு தேவர் திருமகனார் ஒரு விஷயத்த ஒரு அரசியலாக்குன்னு சொல்லிட்டு அங்க கூடி அங்க கும்பலை சேர்த்து பண்ணிட்டாக்க அதிமுகவை நீங்க ஒருங்கிணைச்சிருவீங்களா? சொல்லிக்க முடியாத வெக்கக்கேடான விஷயம். இதையும் மீடியாக்கள்ல திமுக பத்திரிகையில தினகரன்ல போடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் தொண்டர்களே, இப்பொழுதுதான் நம்ம விழிப்போடு இருக்க வேண்டும். நம்மளுக்கு ஒரு சவாலான தேர்தல். தமிழ்நாட்டில் என்ன பேசிக்காங்க? ரெட்டலை கட்சி, சூரியன் கட்சி, இது மட்டும்தான். உதயசூரியன் எப்படி திமுக கிடைச்சது? எம்ஜிஆர் ரெட்டலை கண்டார். உதயசூரியன் கூட ஓசுல கொடுத்த சின்னம். கலைஞர் காணல, அண்ணா காணல. முதியூர்ல நம்ம விழுப்புரம் மாவட்டத்துல ஒருங்கிணைஞ்ச தண்டார்காடு மாவட்டமா இருக்கும் போது கோவிந்தசாமி என்பவர் அண்ணா மீது கொண்ட பேரன்பினால் தன்னுடைய உழை உழவர் உழைப்பாளர் கட்சியை கலைத்து விட்டு இணைத்து உதயசூரியன் சின்னத்தை தானமா கொடுத்தார். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சின்னத்தை கொடுத்த அந்த நம்மளுக்கு யாராவது உதவி செஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்? திரும்ப உதவி செய்யலனாலும் உபத்திரம் பண்ண மாட்டோம். ஆனா இந்த திருவாரூர் முத்து முத்துவேல் கருணாநிதி இந்த உதயசூரியன் சின்னத்தை அண்ணாவுக்கு வழங்கி அந்த குடும்பத்தை இன்னைக்கு அரசியல் வாழ்க்கையில நிர்கதியாக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த உதயசூரியனை புரட்சி தலைவர் ஆன்மாவும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மாவும் சேர்ந்து நம்மை போல இருக்கிற உண்மை தொண்டர்களால் தொண்டனால் இன்று எளிய தலைவராக நம்மை காக்க வந்திருக்கிற எடப்பாடியார் தலைமையில நாமெல்லாம் இப்பதான் வீறு நடை கொண்டு வெறியோட வேலை செய்யணும். நம்மளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், கிளை கழகத்திலயோ வார்டுலயோ நம்மளுக்கு பிடிக்காம இருக்கலாம், நம்ம கட்சிக்காரனே கூட. ஆனா நம்ம பிரச்சனைய நம்ம ஆட்சி வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம கட்டி போட்டு சண்டை போட்டுக்கலாம். இன்னைக்கு நம்மளுக்கு பிடிக்காம இருந்தா கூட அவரால் ஒரு பத்து ஓட்டு வாங்க முடியுமா ரெட்டாலிக்கு? பரவாயில்ல, அவன் வரட்டும். அந்த மாதிரி நம்ம கை கோரணும். நம்மளுக்கு ஒரு சவாலான தேர்தல். நம்மளா காலரை நிமித்தி விட்டுட்டு வேட்டி மடிச்சு கட்டிக்கிட்டு அதிமுக வேட்டி கட்டணும்னா ரெட்டலைக்கு உயிரை கொடுத்து உடைக்க வேண்டிய தேர்தல். இன்னைக்கு அந்த மூணு பேர் சேர்ந்தது பரவாயில்ல. ஏன்னா ஒரு வீரன் என்ன பண்ணுவான், போர் படையில எதிர்க்க வர அம்பு தான் நெஞ்சு நிமிர்த்து காட்டுவான். பின்னாடி இருக்கிற துரோகிய ஒரு இந்த வீரனை பார்க்க மாட்டான். அதனால இருக்கிற துரோகிலாம் போயாச்சு. சரியான எதிர்காலம். தலைவர் எடப்பாடியார் சரியா சொல்லியிருக்கார், களை எடுக்கப்பட்டு விட்டது. இனிமே பயிர் செழித்து வளரும். உரமிடுறதுக்கு எடப்பாடியார் இருக்காரு, உழைக்கிறதுக்கு நம்ம இருக்கிறோம். ரெட்டையில ஜெயிக்கணும். நாமெல்லாம் ஒன்று கூடி உயிரை கொடுத்து வேலை செய்ய வேண்டும். அன்பு நண்பர்களே, ரத்தத்தின் ரத்தமான உறவுகளே, இதுதான் நம்முடைய சபதமாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.